ஆந்திராவை சேர்ந்தவங்க தான் நடிகை புவனேஸ்வரி. ரசிகர்கள் இவங்களை பூனைக்கண் புவனேஸ்வரி அப்படின்னு தான் அழைப்பாங்க. பல திரைப்படங்களை நடிச்சிருப்பாங்க. தமிழ் சினிமாவில் நடித்து ரசிகர்களை சூடாக்கிய நடிகைகளை இவங்களும் ஒருத்தங்கன்னு சொல்லலாம். இவருக்குன்னு ஒரு பார்த்தீங்கன்னா ரசிகர் கூட்டமே இருந்தது. அதில் பெரும்பாலானவர்கள் காஜி ரசிகர்கள் என்பது சொல்லி தெரிய வேண்டியதே இல்லை. கந்தா கடம்பா கதிர்வேலா என்கிற படம் மூலமாக தமிழ் சினிமாவில் நடிக்க துவங்கினாங்க. அதன் பின் பல திரைப்படங்களில் சின்ன சின்ன வேடங்கள் நடிச்சிருப்பாங்க. பெரும்பாலும் கிளுகிளுப்பு காட்சியில் தான் நடிச்சிருப்பாங்க. குறிப்பாக சங்கர் இயக்கிய பாய்ஸ் படத்தில் விலை மாதுவாக வந்து ரசிகர்களை சூடாக்கியிருப்பாங்க. அந்த காட்சியில் அவரை பார்த்த ரசிகர்கள் சூடானாங்க. இந்த ஒரு காட்சியிலேயே இந்த படத்தை சீ அப்படின்னு சொல்லி விமர்சனம் செய்திருந்தது ஆனந்த விகடன் நாளிதழ். தமிழ் மற்றும் தெலுங்குல மாறி மாறி நடிச்சிருப்பாங்க. விவேக்குடன் பல படங்கள் நடித்து ரசிகர்களை கவர்ந்தவங்க இவங்க. இவங்க நடிப்பில் தமிழில் கடைசியாக வெளிவந்த திரைப்படம் தான் மனுஷே மௌனமா. அதன் பின் அவர் தமிழ் படங்கள் நடிக்கவே இல்லை. ஆனால் தெலுங்குல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் ஒரு முறை வீட்டிலேயே விபச்சாரம் செய்ததாக போலீசார் இவங்களை வந்து கைது செய்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதை அவங்க மறுத்திருக்காங்க. இந்நிலையில் ஒரு பத்திரிகையாளர் ஊடகம் ஒன்றில் பேசிய போது, கைது விவகாரம் பரபரப்பாக பேசப்பட்ட போது என்னை அழைத்து, சார் என்னை ஒரு பேட்டி எடுங்க, சர்ச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, இதனால் எனக்கு சினிமா சான்ஸ் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேட்டியில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண என்ன தப்பு அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. அதையே தலைப்பாக வைத்து பேட்டியும் வெளியிட்டிருக்காங்க. அந்த பேட்டிக்கு பின் பலரும் அவரை தேடி சென்றாங்களாம். பல சீரியல்களும் நடிக்க அவங்களுக்கு வாய்ப்பு வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சித்தி, சொர்க்கம், ராஜராஜேஸ்வரி, தெற்கத்தி பொண்ணு, சந்திரலேகா, ஒரு கை ஓசை, பாசமலர் ஆகிய சீரியல்களில் புவனேஸ்வரி நடித்திருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப சாதாரண விஷயமா போயிட்டு இருக்கு. அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா போல்டா இவங்க சொன்னது காரணம் தனக்கு வாய்ப்பு வரணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். ஆனால் சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை வந்து இதுக்கெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா டேரக்டர்ஸ்க்கு ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கரெக்டாக வந்து கம்யூனிகேட் பண்ணாமல் அவங்கள தவறான பாதைக்கு கொண்டு போயிடுவாங்க. ஒரு சில டேரக்டர்ஸ் நல்ல டேரக்டர்ஸாக இருந்தாலுமே பல பேர் வந்து உப்மா கம்பெனி வச்சிருக்கிறதுனால இந்த மாதிரி சில நடிகைகளை வந்து ஏமாத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நடிகை புவனேஸ்வரி அவங்க வாழ்க்கையில் பல கஷ்டங்களை பட்டிருந்தாலுமே சினிமா துறையில் அவங்க சாதித்த சாதனை ரொம்ப அதிகம்னு சொல்லலாம். இப்போவும் அவங்கள ரசிக்கிற ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய கவர்ச்சி மூலியமாக வந்து கவர்ந்துட்டு இருந்த இவங்க இப்போ பார்த்தீங்கன்னா குணச்சித்திர கதாபாத்திரங்களை நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சினிமா துறை கம்பேக் கொடுத்து நிறைய ரசிகர்களுக்கு குஷியாக இருந்தாலுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற கேரக்டர்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா அவங்க டிசைட் பண்ணுற விஷயம் வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குதுன்னு சொல்லி புவனேஸ்வரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.